Mayiladuthurai அருகே அரையபுரம் கிராமத்தில் ஆதரவற்ற முதியோர் தங்கும் இல்லத்தை மயிலாடுதுறை MLA ராஜகுமார் திறந்து வைத்து முதியோருக்கு உணவு பரிமாறினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா அரையபுரம் கிராமத்தில் கங்காரு கருணை இல்லம் என்ற பெயரில் ஆதரவற்ற முதியோருக்கான தங்கும் இல்ல திறப்பு விழா நடைபெற்றது. 60 பேர் தங்கும் வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த முதியோர் இல்லத்தில் இதுவரை மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஆதரவற்ற முதியோர் 25 பேர் தங்க வைத்து பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் காப்பகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை மயிலாடுதுறை MLA ராஜகுமார் திறந்து வைத்து பார்வையிட்டார். தொடர்ந்து அவர் முதியவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களிடம் நலம் விசாரித்து குறைகளை கேட்டறிந்தார். முன்னதாக மாற்றுத்திறனாளிகள் தங்களது கைவினைப் பொருட்களை இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தியிருந்தனர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் தமிழர் தேசம் கட்சி நிறுவன தலைவர் கே. கே. செல்வகுமார், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில இணை செயலாளர் கமலக்கண்ணன், காப்பகத்தின் நிறுவனர் CR ராஜா உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.